பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் அருகே இருக்கிற அமைதியான நகரத்தில் பத்தொன்பது வயது இளம்பெண் லினா வாழ்ந்து கொண்டிருந்தாள். அமைதியான குணம், நன்றாகச் சிந்திக்கும் மனம். ஆனால் மற்ற பொண்ணுகளைப் போல் அல்லாமல் முற்றிலும் மாறுபட்டிருந்தாள். காதல், திருமணம், காதலன் இந்த வார்த்தைகள் எதிலும் அவளுக்கு சிறிதளவு கூட ஆர்வத்தை காட்ட முடியவில்லை. பதினைந்து வயது முதல் இன்று வரை அவரது எதிர்கால திருமண வாழ்க்கையை பத்தி பேசினா ஒவ்வொரு முறையும் அவளோட பதில் ஒன்றே ஒன்றுதான். அது அதுல எனக்கு ஆர்வம் இல்லை என்பதுதான். அவளது அந்த பதில் பயத்தினால் ஏற்பட்டது அல்ல, வேறு ஏதாவது புற அழுத்தத்தாலும் இல்லை. ஆனால் ஆண்களுடன் உறவு, காதல், திருமணம் போன்றவற்றில் எல்லாம் அவளுக்கு எந்தவித விருப்பமும் இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். இது அவரது பெற்றோர்களுக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவளை புரிந்து கொள்வதற்காக அவர்கள் பல முறை அவளுடன் பேச முயன்றார்கள். லீனா, ஏன் போன வாரம் வந்த அந்த பையனையும் சந்திக்க விருப்பம் நுக்கும் இல்லை அப்படின்னு சொன்ன என மெதுவாக கேட்டாள் தாய். லீனா வழக்கம் போல அமைதியாக, எனக்கு அவனை சந்திக்க எந்த ஆர்வமும் இல்லை அம்மா என்றாள். இது போன்ற கேள்விகளுக்கு எப்போதும் எந்த பதிலையும் சொல்லாமல் இந்த பதிலை மட்டுமே சொல்லி வந்தாள் அவள். கல்லூரியில் தோழர்கள் கூட சிரித்துக் கொண்டே அவளை கேலி செய்யும் நோக்கத்துடன் பல முறை இது போன்ற கேள்விகளை கேட்டிருக்கின்றனர். உண்மையில் அவள் ஆண் நண்பர்கள் அல்லது பெண் நண்பர்கள் என யாரையும் வேறுபடுத்தி பார்க்கவே இல்லை. பெண்களையும் ஆண்களையும் நண்பர்கள் என்ற ஒற்றை பார்வையில்தான் அவள் பார்த்தாள். அதே நேரம் காதல், கூடி வாழ்தல் போன்றவற்றை முன்னெடுக்கும் ஆண்கள் மீது மட்டுமே அவளுக்கு ஆர்வமில்லை என்பதை விட ஒரு விதமான வெறுப்பு ஏற்பட்டது என்றே அனைவரும் அறிந்து வைத்திருந்தனர். அவளது மனதை முழுமையாக புரிந்து கொள்ள மெடிக்கல் கவுன்சிலர்களையும் அவளுடைய பெற்றோர்கள் சந்தித்தனர். லினாவுடன் பல முறை பேசி பார்த்த அவர்களும் இறுதியில் பதில் சொல்ல முடியாமல் குழப்பமடைந்தனர். ஒரு மாலை வேளையில் லினாவின் தந்தை பல ஆண்டுகளுக்கு முன் நேர்ந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். அப்போது லினாவுக்கு வயது பதினாறு. அப்பா, இயற்கையில் ஏன் இந்த பாகுபாடுகள் காணப்படுகின்றன? ஏன் அனைவரையும் விட ஒரு சிறந்த பெண்ணாக நான் இல்லை? எதிர்காலத்தில் எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை எல்லோரையும் விட சிறந்த குழந்தையாக இருக்குமா? எந்த ஒரு பிழையும் இல்லாத குழந்தையை நான் பெற முடியுமா? இதுபோல் பல நாட்களில் பல கேள்விகளை கேட்டிருக்கிறாள். அந்த கேள்விகளுக்கு அவரது தந்தை சிரித்தபடி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? லீனா, எதிலும் நன்மை மட்டுமே இருக்கும் என்பது நடைமுறையில் இல்லை. எந்த ஒரு மனிதனும் ஒரு குழந்தையும் முழுமையான, அனைவரையும் விட அதிகமான அனைத்து திறமைகளையும் பெற்ற குழந்தையாக இருக்க முடியாது என்றுதான் எப்போதும் சொல்லி வந்தார். அது ஒரு எளிய பதில்.
ஆனால் அது அவரது மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது என்பதோ, அவரது ஆர்வமின்மைக்கு இதுதான் காரணமாக இருக்கலாமோ என்ற சந்தேகம் அவர்களுக்கு வலுக்கத் தொடங்கியது. அதைக் கடந்தும் அவரிடம் பல முறை பேசி பார்த்தனர். நாட்கள்தான் கடந்தனவே தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை.
அதே சமயம் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தின் சிலிகான் பள்ளத்தாக்கில் ஹன்னாவின் கணவர் ஃபெலிக்ஸ் பணிபுரிந்தார். ஒரு நாள் அவருடன் பணியாற்றும் ஒரு பிரான்ஸ் தோழர் மதிய இடைவேளையில் சாதாரணமாக பேசிட்டு இருந்தப்ப தன்னோட உறவு பொண்ணான லினாவை பத்தி பேசினார். லினாவின் கதையை கேட்ட ஃபெலிக்ஸ் மிகுந்த ஆச்சரியமடைந்தார். மேலும் தனது குடும்பத்தில் மகள் லியோவின் நட்பு வட்டாரம் குறித்து ஓராண்டுக்கு முன் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டதையும் அவர் நன்றாகவே நினைவில் வைத்திருந்தார். ஆனால் லினாவின் கதையை கேட்ட பின்னர் ஒருவேளை மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் அந்த மகான் தன்னோட குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தது போல் லினாவுக்கும் ஒரு விடையை தர முடியும் என நம்பினார். கடந்த ஓராண்டுக்கு முன் தனது மனைவி ஹன்னாவின் தோழியான சங்கீதாவின் மூலம் அந்த மகானை ஃபெலிக்ஸ் குடும்பத்துக்கு தெரிய வந்தது. அவர் மூலம் லினாவுக்கும் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த முடியும் என ஃபெலிக்ஸ் ஆழமாக நம்பினார். ஃபெலிக்ஸ் குடும்பத்தில் என்ன குழப்பம் நிலவியது, அதற்கு அந்த மகான் என்ன தீர்வை அளித்தார் என்பது குறித்த நமது முந்தைய கதையின் லிங்க் இந்த கதையின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் கதையை கேட்கலாம். அன்றிரவே லினா குறித்த ஆச்சரியமளிக்கும் தகவல்களைப் பற்றி ஹன்னாவிடம் ஃபெலிக்ஸ் கூறுகிறார். அடுத்த நாள் ஹன்னா சங்கீதாவிடம் அந்த கதையை பகிர்கிறார். சங்கீதா கணவர் தினேஷிடம் எல்லாவற்றையும் தெரிவிக்கிறார். இதன் தொடர்ச்சியாக ஃபெலிக்ஸ், அவருடன் பணியாற்றும் பிரான்ஸ் நாட்டு தோழர், லீனாவின் பெற்றோர், ஹன்னா, சங்கீதா, தினேஷ் என அனைவரும் ஒரு கான்ஃபரன்ஸ் கால் மூலம் பேசுகின்றனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆலோசனை செய்ததில் இந்த பிரச்சனைக்கு உண்மையான பதிலை சொல்லக்கூடியவர் ஒருவரே. அவர்தான் அந்த மகான் ஹூட் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் பிறந்தது. இறுதியில் அவரை சந்திக்க முடிவு எடுக்கப்பட்டது. அவர்கள் இந்தியாவுக்கு பறக்கப் போகிறார்கள். தினேஷ் குழுவினர் அமெரிக்காவிலிருந்தும் லீனா குழுவினர் பிரான்சிலிருந்தும் பயணம் மேற்கொண்டு சென்னை விமான நிலையத்தை அடைகின்றனர். அங்கிருந்து கார் மூலம் கரூர் அருகே இருக்கும் சங்கீதாவின் பண்ணை வீட்டை அடைகின்றனர். அங்கு ஓரிரவு ஓய்வெடுத்துவிட்டு ஹன்னா, ஃபெலிக்ஸ், லியோ, சங்கீதா, தினேஷ் மற்றும் பிரான்சிலிருந்து வந்த லீனா மற்றும் பெற்றோர் என அவர்கள் அனைவரும் அந்த மகானின் ஆசிரமத்துக்கு செல்கிறார்கள்.
அங்கு பறவைகளின் குரலும் மலையின் அமைதியும் புதிய அனுபவங்களை லினாவுக்கு அளித்தன. அவர்கள் அங்கே சென்றபோது அந்த மகான் தியானத்தில் இருந்தார். சில நிமிடங்கள் கழித்து அவர் கண்களை திறந்தார். தினேஷ் முன்னே வந்து தமிழில் பேசி அவருக்கு விளக்கினார். ஐயா, இவங்க லீனா, இதுதான் அவங்க நிலைமையூ. தினேஷ் மெதுவாக லீனா குறித்த அனைத்து தகவல்களையும் விளக்கினார். இரண்டு நாட்கள் லீனா அங்கு தங்கி மகானிடம் தொடர்ந்து பேசினாள். இடையில் லியோ குறித்தும் அந்த மகான் ஃபெலிக்ஸ் ஹன்னா தம்பதியினரிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். இந்த முறை லியோவும் மகானிடம் குழந்தைகளுக்கே உரிய பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டான். இரண்டாம் நாள் மாலை லீனா தனது மிக ஆழமான கேள்விகளை மகானிடம் கேட்டாள். சுவாமிஜி, என் வாழ்க்கை முழுமையும் ஒரு நிறைவான முழுமையான வாழ்க்கையாக அமையுமா? எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை அனைவரையும் விட புத்திசாலி குழந்தையாக இருக்குமா? அதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா என பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருந்தாள். அவளது கேள்விகளை கண்களை மூடிக்கொண்டு கேட்ட பின் மகான் தொடர்ந்து தியான நிலையிலேயே இருந்தார். பின்னர் மெதுவாக பேசினார். என் செல்ல மகளே, இந்த பூமி பரந்து விரிந்திருக்கும் பிரபஞ்சத்திலே ஒரு அணுவைப் போலத்தான். அந்த அணுவுக்குள் தான் நாமெல்லாம் இருக்கிறோம். நாம் தினமும் பார்க்கும் அனைத்தும் இருக்கின்றன. ஆனால் அங்கே முழுமையான என்ற எதுவும் இல்லை. ஒருவர் வெறும் ஐம்பது ஆண்டுகளில் கூட மனநிறைவை அளிக்கும் வாழ்க்கையை வாழ முடியும். மற்றொருவர் நூற்று ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவருக்கு அந்த வாழ்க்கை மனநிறைவை அளிக்காத ஒன்றாக கூட இருக்கலாம். ஒரு வழியில் ஒன்று முழுமையானதாக இருந்தாலும் வேறு வழியில் அது முழுமைக்கு தொடர்பில்லாததாகவே இருக்கும். கிழக்கும் மேற்கும் மேடும் பள்ளமும் நல்லதும் கெட்டதும் குறையும் நிறையும் நிறைந்ததுதான் பூமி. இங்கே யாரும் முழுமையாக நிறைவானவர்கள் அல்ல. இதுவே இயற்கையின் நியதியூர். அவர் தொடர்ந்து சொன்னார். நிறைவை தேடுபவன் உலகத்தின் அழகைக் காண தவறிவிடுகிறான். அன்பையும் உணவின் ருசியையும் மனித உறவுகளின் உணர்வையும் ஏற்க தவறிவிடுகிறான். ஆனால் உன் மனசு தூய்மையாக இருந்தால், உன் நம்பிக்கை நேர்மையாக இருந்தால், இயற்கை உனக்கு ஒரு அற்புதமான குழந்தையை கொடுக்கும். முழுமையை பற்றி நீ கவலைப்படத் தேவையில்லை. பூரணத்துவமற்ற அதே நேரம் ஒரு மிகச் சிறந்த குழந்தையாக அது இருக்கும். தினமும் காலையும் மாலையும் நம்பிக்கையோடு தியானம் பண்ணு. வாழ்க்கையை நேசிக்க கற்றுக்கொள். பிறகு நீ தேடுவது தானாகவே உன்னை வந்து சேரும் என்றார். லினாவின் கண்களில் நீர் மலர்ந்தது. துயரத்தால் அல்ல, உண்மையை புரிந்து கொண்டதால்.
அடுத்த நாள் அவர்கள் அந்த மகானுக்கு நன்றி கூறி அங்கிருந்து புறப்பட்டார்கள். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சில நாள் அமைதியாகச் சுற்றி பார்த்த பின் கரூர் அருகே சங்கீதாவின் வீட்டிற்குச் சென்றனர். கடைசியில் லீனா மற்றும் பெற்றோர் பிரான்ஸ் திரும்பினர். ஹன்னா, ஃபெலிக்ஸ், லியோ, சங்கீதா, தினேஷ் என அவர்கள் எல்லோரும் கலிபோர்னியா திரும்பினர். அந்த பயணத்தின் முடிவில் லீனா பூரணத்தை தேடும் பெண்ணாக இல்லை, நம்பிக்கையை தாங்கி நடைபோடும் பெண்ணாக மாறிவிட்டாள். பின்னர் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்களின் வழிகாட்டுதலில் ஒரு திருமண பந்தத்தில் ஈடுபட்டு தனது வாழ்க்கை நேசித்து வாழ முடிவெடுத்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பிறருக்கும் பகிருங்கள்.